சென்னை பறக்கும் ரயில் சேவையை metro ரயில் சேவையுடன் இணைப்பதற்கு கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியுள்ளது. இதனால் சென்னையில் ரயில் சேவை இன்னும் எளிதாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை metro ரயில் நிறுவனத்துடன் பறக்கும் ரயில் சேவையை இணைப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல முயற்சிகள் எடுத்து வருகிறது. பறக்கும் ரயில் சேவையை மாநில அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நிதி ஆயோக் கூட்டத்தில் பிரதமர் மோடியிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பணிகளை வேகப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் பறக்கும் ரயில் சேவையை metro ரயில் சேவையுடன் இணைப்பதற்கான கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியுள்ளது. அடுத்த கட்டமாக தமிழ்நாடு அரசுக்கும் சென்னை metro ரயில்வே நிறுவனத்திற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும். பின்னர் இந்த பணிகள் 3 மாதங்களில் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு இந்த ஆண்டு இறுதிக்குள் சென்னை பறக்கும் ரயில் சேவை தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு அது metro ரயில் சேவையுடன் இணைக்கப்பட்டு அந்த வழித்தடங்கள் அனைத்தும் தமிழக அரசின் வசம் ஒப்படைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதியிலிருந்து அடுத்த 2 ஆண்டுக்குள் முழுவதுமாக பறக்கும் ரயில் சேவை மேம்படுத்தப்பட்டு metro ரயில் தடத்திற்கு இணையான வசதிகள் அனைத்தும் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதிகள் மூலம் சென்னை மக்களுக்கு கூடுதல் ரயில் சேவையும் மேம்பட்ட ரயில் சேவையும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் போக்குவரத்து நெரிசல் குறைந்து இன்டர் கனெக்டிவிட்டி அதிகரிப்பதனால் பயண நேரம் குறைந்து பொருளாதாரம் பெருக ஒரு வாய்ப்பாக அமையும். இதனால் சென்னை வேளச்சேரி பறக்கும் ரயில் சேவையை metro ரயில் சேவையுடன் இணைப்பதற்கு கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியுள்ளது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.